நம்ம இன்றைக்கி சிக்கன் சம்பளம் அதே நேரத்தில் நெய்ச்சோறும் செய்ய போகிறோம். ஈஸியான ரெசிபி தான். வீடியோவில் போகலாமா? Welcome back my channel.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ நம்ம வாங்க வீடியோவில் போகலாமா?
இப்போ நம்ம பார்க்க போகிறது நெய் சோறு. ரொம்ப ஈஸியாக செய்யும் முறை. நெய் சோறை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதுக்குள்ளே கிரேவி பார்க்கலாம். நான் இன்றைக்கி 4 கப்பு எடுத்துருக்கிறேன். இது கரெக்டாக 8 பேருக்கு தாராளமாக போதும். 8லேருந்து 9 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். ஒரு 30 நிமிஷம் அது வந்து ஊறட்டும். அரை மணி நேரம் அது வந்து ஊறட்டும். அதுக்கப்புறம் ஒரு கோழி எடுத்துக்கிறோங்க. எடுத்துக்கிட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டு ராவு கரம் மசாலா போடுங்க. இதில் நீங்கள் வந்து பிரியாணி இலை கூட போடலாம், ரம்ப இலை போடலாம். நான் வந்து சராய் வாசனை புல் போடுறேன், லெமன் கிராஸ் போடுறேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுங்க. போட்டு இது லேசாக பொரிஞ்சிக்கிட்டு இருக்கையிலேயே
ரெட் சில்லியோ க்ரீன் சில்லியோ ஒன்று உங்கள் வீட்டில் இருக்கும்ல கீரி, அதை போடுங்க. போட்டு ஒரு வெங்காயம், மீடியம் சைஸாக இருந்தால் ஒரு வெங்காயம் போடுங்க, சின்ன சைஸாக இருந்தால் 2 வெங்காயம் போட்டு அதையும் வதக்கிக்கிறங்க. வதக்கிட்டு இருக்கையிலேயே கொஞ்சோண்டு கொத்தமல்லி இலையை தூவி விடுங்க. அப்புறம் வந்து பண்டான் இலை, ரொம்ப இலைன்னு சொல்லுவோம்ல, அந்த இலை இருந்துச்சுன்னா ஒன்று போடுங்க. உங்களுக்கு சோறு நல்லா வாசமாக இருக்கும். அப்புறம் ஒரு தக்காளி பழத்தை போட்டு வதக்குங்க. இப்போ நம்மளுக்கு அரிசி ஊறிக்கிட்டு இருக்குது. அதை நம்ம தண்ணியை வந்து வடித்து வச்சுக்கிறணும். அதை நம்ம வந்து அதில் கொட்டி நம்ம வந்து நல்லா எல்லாத்துலேயும் மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். அதுக்கப்புறம் நம்ம குக்கரில் வந்து மாற்றணும். ஓகேயா, மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ வந்து தேவையான உப்பை போட்டுக்கிறோங்க. உப்பை போட்டு நல்லா கிண்டி விட்டு குக்கரில் மாற்றிக்கிறங்க. ஒரு கப்புக்கு வந்து 1.5 கப்பு தண்ணி எப்போவுமே நம்ம எப்படி செய்வோமோ அதே மாதிரி ஒரு கப்புக்கு 1.5 கப்பு தண்ணி. இது சாதாரண அரிசியாக இருந்தால் உங்கள் அரிசிக்கு தக்கன தண்ணியை கலந்து பார்த்து வச்சுக்கிறோங்க. அவ்வளோதான்.
இதை நம்ம அப்படியே ரைஸ் குக்கரில் மாற்றிடலாம். சரியா, ஒரு கப்புக்கு எப்போவும் போல் ஒரு கப்பு ரைஸ்க்கு 1.5 கப்பு தண்ணி மேனிக்கு போடுங்க. ஒரு அரை கப்பு மட்டும் தேங்காய் பால் நீங்கள் போடலாம். இல்லைண்டா மில்க் மேட்டில் தண்ணி பால் இருக்கும், அது கூட நீங்கள் போடலாம். இந்த சைடு வந்து சோறு அது வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இந்த சைடு 1 கிலோ கோழி எடுத்து நல்லா கழுவிட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போடுங்க, கொஞ்சோண்டு உப்பு போடுங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறங்க. சில்லி பவுட்ரு போட வேண்டாம், இந்த இதே போதும் நம்மளுக்கு. எண்ணெயில் போட்டு முதல்ல பொரிச்சுக்கிருவோம். கொஞ்ச நேரம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் சென்று எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கிட்டு கோழியை பொரிச்சுக்கிறோங்க. அதுக்கடையில் இந்த பக்கம் நம்மளுக்கு சோறு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இதை நல்லா கிண்டி நல்லா எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டுட்டு அது மேலே வந்து வெங்காயம் பொரிச்சது இருந்தால் மேலே போடுங்க. இல்லைன்னா கிஸ்மிஸ்ஸு, இந்த முந்திரி இதெல்லாம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யிலே எண்ணெயிலே வறுத்து அதில் போடுங்க. கொத்தமல்லி இலை கொஞ்சம் தூவி விடுங்க. அவ்வளோதான். இதுக்குள்ளே வேலை நம்மளுக்கு முடிஞ்சிருச்சு. இப்போ நம்மளுடைய நெய் சோறு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இந்த சைடு வந்து நம்மளுக்கு வந்து கோழி வந்து நல்லா பொரிஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. முக்கால் வேக்காடு கோழி பொரிஞ்சால் போதும். இதை எடுத்துருங்க. எடுத்துகிட்டு அதே எண்ணெயை கொஞ்சம் ஊற்றுங்க. ஊற்றி நீங்கள் வந்து போடுற பொருளெல்லாம் போடணும். ராவு கரம் மசாலா கண்டிப்பாக, பட்டை கிராம்பு அன்னாசிப்பூ கண்டிப்பாக போடணும். இல்லை வெறும் பட்டையாவது போடணும்.
கொஞ்சமாக கருவேப்பிலை போடுங்க. வாசனை புல் லெமன் கிராஸ் போடுங்க. ஒரு பச்சை மிளகா போடுங்க. ஒரு வெங்காயம் போடுங்க. போட்டு நல்லா வதக்கி, வெங்காயம் கூட இருந்தாலும் இது நல்லாயிருக்கும். வெங்காயம் போட்டு வதக்கிக்கிறங்க. கொத்தமல்லி இலையை கொஞ்சமாக போடுங்க. இயற்கை இங்கே வந்து கருவேப்பிலை இதுக்கு போட மாட்டாங்க, நான் போடுறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுங்க. அப்புறம் தக்காளியை நல்லா மிக்ஸ் பண்ணி போடுங்க. இல்லைண்டா வந்து தொமத்தோ பொரி இருந்துச்சுன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் இதுக்கு போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் சில்லி பவுட்ரு உங்களுக்கு உரப்புக்கு தக்கன போட்டுக்கிறோங்க. நான் ஒரு ஸ்பூன் தான் சின்ன ஸ்பூன் போடுறேன். கொத்தமல்லி தூள், ஜீரகத்தூள், இறைச்சி தூள் எல்லாத்தையும் அரை ஸ்பூனு ஒரு ஸ்பூனு இந்த அளவுக்கு உங்களுக்கு தக்கன பார்த்து போட்டுக்கிறேங்க. மிளகுத்தூள் 1/4 ஸ்பூன் போடுங்க. எல்லாமே நான் சின்ன ஸ்பூனு தான்ப்பா போடுறேன். அப்புறம் சாஸ் சில்லி வந்து நல்லா 2 கரண்டி அளவுக்கு ஊற்றிக்கிறேங்க. இனிப்பு பார்த்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் சீனியும் கொஞ்சம் நம்ம போடுறோம். இப்போ கொஞ்சோண்டு கோகோனட் மில்க்கு ஊற்றுங்க. ஊற்றி இது கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். உப்பு, உரப்பு, இனிப்பு எல்லாமே பார்த்துக்கிறேங்க. லைட்டாக இனிச்சா போதும், சரியா? இதில் வந்து கோழியை வந்து நீங்கள் அந்த நம்ம பொரிச்சு வச்சுருக்கோம்ல அந்த கோழியை அதில் போட்டு ஒரு கிண்டு கிண்டுங்க. ஒரு காவேக்காடு வேகணும். அப்புறம் இன்னொரு வெங்காயத்தை கட்டிங் பண்ணி அது மேலே போடுங்க. ஒரு தக்காளியை கட்டிங் பண்ணி அது மேலே போடுங்க. இது வெந்து வேகாமல் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இனிப்பு பத்தலை அப்படின்னா கொஞ்சமாக சீனி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக சீனி போட்டுக்கிறோங்க. லைட்டாக இனிக்கணும் நம்மளுக்கு. நம்ம சாஸ் வந்து கொஞ்சம் தான் போட்டிருக்குறோம். இதில் நீங்கள் டொமேட்டோ பொரி போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
இதுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா வேண்டாம், இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சாஸ் எல்லாம் ஊற்றிக்கலாம். சில்லி பவுட்ரு கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கரலாம். இது வந்து நல்லா ரெட் கலரில் இருக்கும். நம்ம வந்து ரொம்ப உரப்பு சாப்பிட முடியாதனால நம்ம சில்லி பவுட்ரு குறைச்சி போட்டிருக்குறோம், அவ்வளோதான். இந்த சிக்கன் சம்பலுக்கும் நெய் சோத்துக்கும் ரொம்ப அட்டாசமாக இருக்கும். குஸ்கா கூட நீங்கள் செஞ்சுக்கலாம், அது ரொம்ப நல்லாயிருக்கும் சிக்கன் சம்பல். சரியா? பிரியாணி சோறு கூட நீங்கள் செய்யலாம். இதுக்கு சைடிஷ் வந்து நீங்கள் வந்து அச்சார், வெள்ளரிக்காய் அச்சார்னு சொல்லுவாங்க, அதை செஞ்சு வச்சுக்கிட்டு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா வெறும் வெள்ளரிக்காயை மட்டும் கட்டி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்த பதிவில் சந்திக்கலாமா? வாழ்க வளமுடன். அஸ்ஸலாமு அலைக்கும்.